நீங்க எவ்வளவோ பேய் படம் பார்த்திருப்பீங்க. சோத்துக்காக செத்த பேய பார்த்திருக்கீங்களா? இந்த படத்துல வர்ற பேய் சோத்தை மட்டுமே அண்டா அண்டாவா தின்னு நம்ம எல்லாரையும் ஓட விட்டுருங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ரிலீஸ் ஆன Bakasura Restaurant ஸ்டோரி என்னன்னா, அஞ்சு பேச்சுலர்ஸ் இருக்காங்க. இந்த படத்துடைய ஹீரோ ஒரு ஐடி கம்பெனில வேலை பார்க்கறாருங்க. ஆனா அவருக்கு இந்த ஐடி ஜாப்பே பிடிக்கலங்க. அதனால ஹீரோ ஒரு ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாருங்க. ஆனா அவர்கிட்ட போதிய காசு இல்லாதனால ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்றாங்க. அதுல ஹாரர் கோஸ்ட் சம்பந்தப்பட்ட வீடியோக்கெல்லாம் அப்லோட் பண்றாங்கங்க. அப்ப ஒரு புக்கு அவங்க கையில கிடைக்குது. அந்த புக்கை இவங்க படிச்சு பல மந்திரங்கள் செய்யறாங்க. அப்ப ஒரு எலுமிச்சம்பழத்துல ஒரு பேய் வந்து ஏறிடுதுங்க. அதுக்கப்புறம் நடக்கிற ஹாரர் காமெடி படம் தாங்க இந்த படம். இந்த படத்துல வர்ற அந்த பேச்சுலர் பசங்க அஞ்சு பேரும் இந்த பேய்க்கு சோறு வடிச்சு போட்டே பாதி காசை அழிச்சிருவாங்கங்க. ஆனா அதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அதை நான் இங்க ரிவீல் பண்ண விரும்பல. படத்துல போய் பாருங்க. ஒரு செம ஹாரர் காமெடி படங்க. இந்த படம் வந்து அமேசான் பிரைம்ல இருக்கு, தமிழ் டப்லயும் இருக்குங்க. இந்த படத்தை நீங்க பார்த்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு பேய் நம்ம வீட்டுக்கு வந்துடக்கூடாது, வந்துச்சுன்னா நம்ம சொத்தை அழிச்சு சாப்பாடு இந்த பேய்க்கு போடணும் அப்படிங்கிற பயம் தன்னால வந்துருங்க.